Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஹனுமன் வழிபாடு செய்வது எப்படி என்று தான் பார்க்க போகிறோம். அனுமனை போல ஒரு பலம் நமக்கு இருந்துவிட்டால், அனுமனின் ஆசீர்வாதம் நமக்கு இருந்துவிட்டால், அந்த அனுமனின் சீடனாக நாம் மாறிவிட்டால் வாழ்க்கையில் நாம் எதற்குமே கவலைப்பட வேண்டாம். துணிச்சல், அறிவு, ஞானம், கல்வி, பலம், பொறுமை, சிந்தனை, பாசம், தெளிவு, ஆரோக்கியம் என்று வாழ்க்கையில் நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் அனுமனின் பாதம் மட்டும்தான். இந்த அனுமனை மூல நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்வது சிறப்பு. இன்று வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூல நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்வது இரட்டிப்பு சிறப்பு. இந்த நாளை நாம் தவறவிடலாமா? இன்று செய்ய வேண்டிய அனுமன் வழிபாடு, சொல்ல வேண்டிய அனுமன் மந்திரம் என்னவென்று தான் இப்போது பார்க்க போகிறோம். மிக மிக சுலபமான வழிபாடு இது. எல்லோருக்குமே இது தெரியும். ஆனால் இந்த வழிபாட்டை தவறாமல் இன்று செய்வதில்தான் அதில் சூட்சமமே மறைந்திருக்கிறது. இன்று எப்போதும் போல எழுந்து குளித்து முடித்துவிட்டு இருபத்தேழு வெற்றிலைகளை வாங்கிக் கொள்ளுங்கள். இதை இந்த வெற்றிலைகளை சுருட்டி மஞ்சள் நூலில் மாலையாக கட்டி அனுமனுக்கு சாத்தி வேண்டிய வரங்களை கேட்டால் அது உங்களுக்கு அப்படியே கிடைத்துவிடும். சில பேர் வெற்றிலையோடு நடுவில் ஒரு களிப்பாக்கம் வைத்து சுருட்டி மாலை கட்டி போடுவார்கள். உங்களுக்கு எது வசதியாக இருக்கிறதோ அதை அப்படி நீங்கள் செய்து கொள்ளலாம். முடிந்தால் அனுமனுக்கு வெண்ணெய் வாங்கி சாற்றி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வெண்ணெய் எப்படி உருகி வழிகிறதோ அதே போல உங்களுடைய கஷ்டங்களும் உருகி கரைந்து காணாமல் போகும் என்பது நம்பிக்கை. இப்போது அந்த மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் ஹம் அனுமந்தே நமக. இந்த மந்திரத்தை அனுமன் சன்னிதானத்தில் அமர்ந்து நூத்தி எட்டு முறை உச்சரிப்பது அதி சிறப்பு வாய்ந்த பலனை தரும். உங்களால் முடியும் என்றால் நூத்தி எட்டு துண்டு சீட்டுகளில் ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலையாக கட்டி அனுமனுக்கு போடுங்கள். இன்றைய தினம் உங்களால் என்னென்ன வழிபாட்டை அனுமனுக்கு செய்ய முடிகிறதோ அதையெல்லாம் செய்து அனுமனை மன நிறைவோடு வழிபாடு செய்தால் அந்த அனுமன் உங்களுக்கு துணையாக உங்கள் ஆயுள் முழுவதும் பயணம் செய்வார். அனுமனை நம்பியவர்கள் என்றுமே கைவிடப்பட்டது கிடையாது. சில கிரகங்களால் நமக்கு பாதிப்பு ஏற்படும், கெட்ட நேரம் கூட வரும். குறிப்பாக சனி பகவானால் பிரச்சனை, ராகு கேதுவால் பிரச்சனை என்றாலும் கவலைப்படாதீங்க. மனதார அனுமனை இன்று வேண்டி வழிபாடு செய்யுங்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனையும் தூசு போல உங்களை விட்டு விலகும். பிரச்சனையை எதிர்கொள்ளும் மனதைரியம் உங்களுக்குள் பிறக்கும். என்றுமே சிரஞ்சீவியாக இருக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர் என்று நம் அனைவருக்குமே தெரியும். இந்த உலகத்தில் இன்றளவும் நாம் நினைத்தவுடன் நமக்காக ஓடி வந்து நம்மை காத்து ரட்சிக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக திகழ்பவர் தான் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை பலவிதமான வேண்டுதல்களுக்காக பல விதங்களில் வழிபாடு செய்யும் வழக்கத்தை நாம் வைத்திருக்கிறோம். அந்த வகையில் நினைத்தது நடக்கவும், கேட்டது கிடைக்கவும், இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெறவும் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் முறையை தான் இப்போது பார்க்க போகிறோம். நன்றாக வசதியாக இருந்தவர்கள் தேவையில்லாத பழக்க வழக்கத்தினாலும் தேவையில்லாத செயல்களில் ஈடுபட்டதாலும் தங்களுடைய செல்வங்கள் அனைத்தையுமே இழந்து வாழ வழி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட அந்த சூழ்நிலையை சமாளித்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவக்கூடிய தெய்வமாக திகழ்பவர்தான் ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயரை முழு மனதோடு நம்பி இந்த முறையில் நாம் வழிபாடு செய்யும் போது அவரின் அருளால் நாம் என்ன நினைத்து அந்த வழிபாட்டை செய்கிறோமோ அது நிறைவேறும். இந்த வழிபாட்டை ஆஞ்சநேயரின் நட்சத்திரமான மூல நட்சத்திர நாளில் செய்ய தொடங்குவது என்பது சிறப்பு. இதற்கு நமக்கு ஆஞ்சநேயரின் படம் என்பது வேண்டும். வீட்டு பூஜை அறையில் ஆஞ்சநேயரின் படத்தை வைத்து அவருக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தட்டில் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழத்தை ஆஞ்சநேயருக்கு முன்பாக வைக்க வேண்டும். பிறகு கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு ஆஞ்சநேயரின் இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு மந்திரங்களை முழு மனதோடு கூற வேண்டும். தினமும் இந்த வழிபாட்டை செய்யும் போது வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழத்தை மாற்ற வேண்டும். வழிபாட்டை செய்து முடித்த பிறகு அதை எடுத்து நாம் உண்ண வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறை லட்டை ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். இப்போது மந்திரத்தை பார்த்துடலாங்க. ஓம் நமோ பகவதே ஆஞ்சநேயாய மகாபலாய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறை கூற வேண்டும். நாற்பத்தி எட்டு முறை கூறி முடித்த பிறகு அடுத்ததாக ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் எனும் மந்திரத்தை பன்னிரண்டு முறை கூற வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் முதல் கூறிய மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முடியும் இரண்டாவது கூறிய மந்திரத்தையும் பன்னெண்டு முறை கூற வேண்டும். தினமும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். லட்டுவையும் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த முறையில் நாம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துவிட்டு நம்முடைய வேண்டுதல் என்னவோ அதை முன்வைத்தோம் என்றால் நாற்பத்தி எட்டு நாட்கள் நிறைவடைவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்குரிய வழி பிறக்கும். அதிசக்தி வாய்ந்த தெய்வமாக திகழக்கூடிய ஆஞ்சநேயரை முழு மனதோடு இந்த முறையில் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.